cake செய்கிறதுக்கு நான் இந்த மாதிரி அடிக்கனமான கடாய் தான் நான் எடுத்திருக்கேன். நல்ல அடிக்கனமான கடாயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு cake வந்து சீக்கிரம் பேக் ஆகி வரும். இப்போ இதில் தூள் உப்பு வந்து நான் போட்டுட்டு இது நல்லா சமப்படுத்தி கொடுத்துருக்கேன். நீங்கள் தூள் உப்பு போட்டு செய்யலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் மணல் கிடச்சதுன்னா அதை வச்சு கூட நீங்கள் செய்யலாம். இப்போ உப்பு எல்லாத்தையும் நல்லா சமப்படுத்தி கொடுத்துட்டு cake வந்து உயரமாக வச்சு பேக் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்டாண்டு போட்டு கரெக்டான மூடி போட்டு இது லோ ஹீட்டில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு கரெக்டான மூடி போட்டு இது லோ ஹீட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம cake பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அதுக்கு பதில் கால் கப் தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டையோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பும் வெனிலா எசன்ஸும் சேர்த்து அடிச்சிங்கன்னா உங்களுக்கு முட்டையோட ஸ்மெல் வந்து வராது. இப்போ இதில் இனிப்புக்காக அரை கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கால் கப் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கால் கப் பாலும் சேர்த்துட்டு நல்லா இதை ஸ்மூத்தாக அடித்து எடுக்கணும். இப்போ இதை ஒரு முப்பது செகண்ட் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அடித்து எடுத்தீங்கன்னா தான் முட்டையோட ஸ்மெல் வந்து இல்லாமல் இருக்கும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்துடலாம். நான் அரை கப் மைதா சேர்த்துருக்கேன். இது கூட கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதை ஒரு நல்லா ஒரே பக்கமாக நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இதில் எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் மெதுவாக அந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக கலந்து விட்டால் போதும். விஸ்க் வச்சு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த பதத்தில் இருந்தால் தான் நமக்கு cake வந்து கரெக்டாக பொங்கி வரும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டால் போதும். இப்போ cake பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ cake பேக் பண்ணுறதுக்காக நான் இந்த மாதிரி சின்ன சைஸில் வந்து அலுமினியம் ஃபாயில் பேப்பர் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம பட்டர் ஷீட் எதுவுமே போட வேண்டாம். கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டிங்கன்னா போதும், நமக்கு cake வந்து ஒட்டாமல் அழகாக வந்துடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச cake பேட்டரை வந்து இதில் பாதி பாதியாக ஊற்றிடலாம். நீங்கள் பெரிய சைஸ் அலுமினியம் ஃபாயில் எடுத்தீங்கன்னா ஒரேடியாக நீங்கள் ஊற்றிடலாம். நான் வந்து சின்ன சைஸ் எடுத்துருக்கிறதுனால பாதி பாதியாக வந்து ஊற்றிருக்கேன். இப்போ இதை நல்லா தட்டி கொடுக்கணும். இதை நல்லா தட்டி கொடுத்தீங்கன்னா தான் ஏர் பபிள்ஸ் வந்து வராமல் இருக்கும். இப்போ கடாயில் வைக்கிறதுக்காக நான் இந்த மாதிரி அடிக்கனமான ஸ்டீல் பிளேட் எடுத்திருக்கேன். ஸ்டீல் பிளேட்டில் இதை வச்சுட்டு இதை வந்து ஓரங்கள் ஓரங்களில் இந்த மாதிரி பொங்கி வரும்போது வெளியே வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும்.
இப்போ ப்ரீஹீட்டான கடாயில் வந்து இந்த பிளேட்டை வந்து மெதுவாக வைக்கணும். வச்சு இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் பேக் பண்ணால் போதும், சூப்பரான cake வந்து ரெடி ஆயிரும். இப்போ இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இது நல்லா பேக் ஆகட்டும். இப்போ ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கும். சென்டரில் வந்து பேக் ஆகாமல் இருக்குது. சென்டரில் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா பேக் பண்ண விடணும். அப்போ தான் நமக்கு cake வந்து உள்ளே எல்லாம் நல்லா குக் ஆகி வரும். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. cake வந்து சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டூத் பிக் விட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். இப்போது டூத் பிக்கில் ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதுலேருந்து எடுக்கணும். இப்போ cake வந்து சூப்பராக பேக் ஆகி வந்திருக்கு. இப்போ மெதுவாக அந்த மாதிரி எடுத்தீங்கனாலே ஈஸியாக வந்துடும். நம்ம அலுமினியம் ஃபாயிலுங்கிறதுனால கொஞ்சம் கூட ஒட்டாமல் அடிபாகம் கொஞ்சம் கூட கரிஞ்சு போகாமல் சூப்பராக வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஸ்பாஞ்ச் cake வந்து ரெடி ஆயிட்டு நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. cake டின் இல்லாமல் பீட்டர் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய cake ரெசிபி. கண்டிப்பாக நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் இந்த ஸ்பாஞ்ச் cake ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இந்த ஸ்பாஞ்ச் cake ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஸ்பாஞ்ச் cake ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. பேக்கரியில் வாங்குகிற பிளெயின் cake மாதிரியே சூப்பராக வந்திருக்கு.